அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமான சான்றிதழை ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளோ குரோமோவோ எதுலேயோ ஒரு ஆப்ஷனில் நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே போய் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வெப்சைட்டில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்துக்கோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பயனாளர் நுழைவு அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை முதல்ல லாகின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனில் உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கீழே என்னென்னு காட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பாருங்கள் லாகின் ஆப்ஷன் காட்டும். அந்த லாகின் ஆப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து சைன் அப் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி கேட்கும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு எந்த மாவட்டம், உங்கள் பெயர் என்ன, எந்த தாலுகா, உங்களுக்கான வந்து பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு இருக்கும். அதுக்காக எல்லாமே ஐடி எல்லாமே செட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் காட்டும். இது எல்லாமே கரெக்டாக போட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டுட்டு அதில் வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி சைன் அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து லாகின் பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இந்த லாகின் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் எடுத்து வந்து லாகின் பாஸ்வேர்டில் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா வந்து கீழே பார்த்தீங்கன்னா வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் போய் Income certificate அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனில் போய் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா காட்டும். அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே க்ளீனாக காட்டுவாங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த ஆப்ஷனில் என்ன பண்ணணும், என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடியாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதில் கீழே வந்து ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஃபார்ம் ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு என்ன பேர், யார் பேரில் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல இது பண்ணிக்கோங்க. அவங்க பேரை வந்து தலைப்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு என்ன ப்ரூஃப் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி கீழே வந்து ஃபார்ம் நிறைய காட்டும். ஆதார் நம்பரை மென்ஷன் பண்ண சொல்லும். என்ன ஃபோட்டோ என்னங்கிறத கொடுக்கணும். ஃபோட்டோ கொடுத்துட்டு கீழே வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா, யார் யார் பேருக்கு என்ன பேர், உங்கள் அப்பா அம்மா பேர், இப்போ யாருக்கு பண்ண போகிறீங்களோ அவங்க அப்பா அம்மா பேர், அவங்க தம்பி பேர் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எழுத ரைட் பண்ணணும். ரைட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே க்ளீனாக வந்து தமிழில் உள்ளது தமிழில் பண்ணணும், இங்கிலீஷில் உள்ளதை இங்கிலீஷில் பண்ணணும். ரெண்டையுமே கரெக்டாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் ப்ரூஃப் அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் உள்ள அட்ரஸும் அதில் உள்ள அட்ரஸும் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்து கரெக்டாக ரைட் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த ஃபார்மை ஒரு தடவை எல்லாமே தரவாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி ரைட் பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து கீழே வந்து உங்களுக்கு எந்த அட்ரஸில் டெலிவரி அட்ரஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த டெலிவரி அட்ரஸையும் இது பண்ணி என்ட்ரு பண்ணிக்கோங்க. யார் பேரில் வரணும் அப்படிங்கிறத போட்டுருவாங்க. போட்ட உடனே உங்கள் வீட்டுக்கே வந்து Income certificate வந்துடும். வரதுக்கு முன்னாடி வந்து பே பண்ணுறதுக்கு ஒரு வந்து 60 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 60 ரூபா பே பண்ணுறதுக்கு வந்து நீ ஜிபேல பண்ணலாம், இல்லை ஃபோன்பேல பண்ணலாம், எதுலனாலும் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஸ்கேன் பண்ணி அப்படியே பண்ணிக்கலாம். பண்ணிக்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு குறைஞ்சது வந்து உங்களுக்கு ஒரு 3 நாளில் வந்து உங்களுக்கு வந்து Income certificate வந்துடும். அதுக்கு முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விவோ உள்ளூரில் உள்ள விவோட்ட போகும். விவோட்ட இருந்து அப்படியே அதுக்கடுத்து வந்து அந்த தாசில்தார் ஆஃபீஸ் போய் அங்கே வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து ஓகே பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளில் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். மெசேஜ் வந்தோன்னா அந்த மெசேஜ் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட அப்படியே எடுத்துக்கலாம்.